நமக்கு வேணாமியா, வே-, நமக்கு வேணவே வேணாம். ஆட்டம் என்ன, இந்த கேஸெல்லாம் அண்ணனுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை தெரியும். மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லணும்.
மாமன்னா நீ ஒரு மாமா மன்னா, ஒரு முள்ள மாறி அரசியதோர் முடிச்சவிக்கி.
ஹாய் வீவர்ஸ், நம்ம என் மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி தான் நிறைய பேருக்கு இன்னைக்கு பாரம் குறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது இன்னைக்கு கோர்ட்ல ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன பேச்சு பேசியிருக்கனே, என்ன எவ்வளோ பேச்சு பேசிட்டு ஒரு இன்னைக்கு தானே ஒரு வருஷம் கழிச்சு வழக்கு போட்டிருக்காங்க. என்ன மேட்ருன்றதை பார்ப்போம். வள வீடியோக்குள்ளே வந்தவங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதாவது போன வருஷம் நவம்பர் மாதம் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. அண்ணனை பொறுத்த வரைக்கும் daily B press meeting, mike Mayandi அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் போன நவம்பர் மாதம் என்ன பேசியிருக்காப்லன்னா, சட்டமும் அந்த பாராளுமன்றமும் எதுக்கு இருக்குது, பல்லாங்குழி ஆடவா இருக்குன்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டுட்டாப்ல ப்ரெஸ் மீட்டிங்கில். அது ஒரு வருஷம் கழிச்சு யாரோ ஒரு வழக்கறிஞர் ஐயா அலெக்சாண்டர் கையில் யாரோ ஒருத்தவங்க பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கோர்ட் மூலியமாக வழக்கு பதிவு பையஸ் பண்ண சொல்லி காவல்துறைக்கு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஏன் நீங்களாம் பதிய மாட்டீங்களா? உங்களுக்கு கோர்ட்லேருந்து வந்து சொல்லணுமா? அவரோட ஒவ்வொரு நாளும் அந்த மீட்டிங்லேயும் சரி, ஒரு பேச்சாக இருக்கட்டும், ஒரு மேடை பேச்சுலையும் சரி, எந்த ஒரு கட்சியவாது மட்டமாக ஒரு செருப்பால் அடிப்பேன், அடித்து துரத்திடுவேன், நான் உங்கள் ஊரை விட்டே தமிழ்நாட்டை விட்டே பிரிச்சிருவேன், தமிழ்நாடு ரெண்டாகணும், உங்கள் கல்லறையெல்லாம் நான் பேத்து எடுத்துருவேன், இதெல்லாம் என்ன பேச்சியா? அதெல்லாம் அந்த பேச்சு பேசுகிறவனெல்லாம் என்றைக்கே வந்து நீங்களாம் வழக்கு பதிவு பண்ணியிருக்க வேணாமா? ரொம்ப லேட்டு. ஆனால் இன்றைக்கி உண்மையிலே வந்து வ வழக்கு பதிவு பண்ண சொல்லியிருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அண்ணனை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாப்லன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இன்றைக்கி புதுசாக தமிழக வெற்றி கழகம் வந்ததுக்கு அப்புறத்துலேருந்து அண்ணன் கொஞ்சம் ஓவராகவே பேசுகிறாப்லன்னே சொல்லணும். ஏன்னா அஜெண்டா கொடுக்கப்பட்ட அஜெண்டா அப்படி. இவ்வளோ நாள் வந்து வேற ஒரு கட்சிகளை விமர்சிச்சுக்கிட்டு இருந்த அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் பக்கம் திரும்பி இருக்காரு. இதுக்கும் சீக்கிரமா அவருக்கு ஒரு வழக்கு பதிவு வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஏன்னா ஒவ்வொரு பேச்சுலையும் ஒரு நாகரிகம் வேணும், ஒரு கட்சி தலைவரை நம்ம பேசுறோன்றது தெரியணும், இறந்த தலைவர்களை பேசும்போது அந்த மரியாதை வேணும். நீ எல்லாம் என்னடா பண்ணுன, நீ எல்லாம் எதுக்குடா மெரினால படுத்து கிடக்குன்னு கேட்கிறாரு. ஆஹ் உன் கல்லறையை வந்து நான் இடிச்சிருவேன்னு சொல்றாரு. இந்த திராவிட கட்சி தலைவர்கள்லாம் இருக்காங்க இன்னமும், ஏன் இவர் பேசுறதை பார்த்து இன்னும் இவர் மேல ஒரு வழக்கு பதிவு போடாம இருக்காங்கன்னு எங்களுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்கு. ஏன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாருமே தமிழ்நாட்டுக்கு நல்லது செஞ்சுட்டு தான் அங்க ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்கன்றது தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும். கூடிய சீக்கிரம் இந்த மாதிரி அவர் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்புட்டு அவருக்கு போடுவாங்கன்றதை நம்ம எதிர்பார்ப்போம். ஏன்னா ஒரு பெரிய பூட்டா வாங்கி தொங்க போட்டுறணும், இல்லாட்டா ஒரு பெரிய பிளாஸ்டிக் வாங்கி ஒட்டிடணும். நீ வாயவே திறந்தாலே உனக்கு வழக்கு பதிவுன்னு போட்டு விட்டுறணும். அப்பதான் இந்த மாதிரி ஆளுகள்லாம் திருந்துவாங்க. ஏன்னா அவர் மட்டும் அந்த மாதிரி பேசுறது கிடையாதுங்க, அவரோட தம்பிகள்னு இருக்காங்க, நாகரிகம் கிடையாது. ஒரு ஸ்டேஜ்ல ஒரு பொம்பளை ஆளுகளை, பெண்களை அந்த சாட்டைன்றவன் என்னென்ன பேசுறன்ற வீடியோ இருக்கு. திருப்புவனத்துல செருப்பு கொண்டு அடிச்சு விரட்டி விட்டுருக்காங்கன்ற வீடியோலாம் இருக்கு. ஏன்னா அந்த அளவு வந்து பெண்களை கேவலமா பேசுறதுல அந்த நாம் தமிழர் ஒன்னா நம்பர் ஆளா இருக்காங்க. நம்ம கமெண்ட்ஸ்லேயே நீங்க போனாலும் போய் பாருங்க, நம்ம கமெண்ட்ஸ் எதுவுமே அழிக்கிறது கிடையாது. ஏன்னா நாம் தமிழர் தம்பின்ற போர்வையில வந்துட்டு அவ்வளோ அசிங்க அசிங்கமான பதிவுகள். ஏன்னா பெண்களை அவங்க வந்து எந்த கேவலமா மதிக்கிறாங்கன்றது இதுல இருந்து தெரியுது. இவ்வளோலாம் ஒரு வருஷம் கழிச்சு பாக்குறாங்க. நேத்து என்ன பேசியிருக்கான்னு பாத்தீங்கன்னா, ஐயா திரா முதல்வரோட பேரை இழுத்து திராவிடம்னா என்னடான்னு கேட்குறான். எங்களுக்கு எரியுது. ஏன்னா போன எலெக்ஷன் வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு தான் ஓட் பண்ணியிருக்கோம். அந்த ஒரு உரிமையில கூட எங்களுக்கு அந்த கோபம் வருது. உங்களுக்குலாம் ஏன் வரமாட்டேங்குதுன்னு தெரியல. இல்லை பார்த்துட்டு கண்டுக்காம விட்டுறீங்களான்னு தெரியல. இல்லை நீங்கள் தான் பேச சொல்லி சொல்லியிருக்கீங்களான்னே தெரியல. அந்த மாதிரி வந்து எங்களுக்கு தோணுது. ஏன்னா ஒவ்வொரு கட்சி தலைவர்களையும் பேசும்போது அந்த ஒரு மரியாதை இல்லை. அவங்களோட கட்சிக்காரங்க யார்கிட்டையும் மரியாதை இல்லை. சரி, பெண்கள்னா அதை நல்லா பேசுவாங்கன்னு பார்த்தா அந்த கார்த்திகாக்கா உண்மையிலே காளியம்மாக்கா அங்கேருந்து வெளியில வந்ததெல்லாம் வந்து ரொம்ப நல்லதா போச்சு. அந்த அக்கா வந்து இன்னைக்கு தப்பிச்சிட்டாங்கன்னே சொல்லி ஆகணும். இவங்க குடும்பத்துல இருந்து ரொம்ப மோசமா பேசுறாங்க பெண்களும் சரி, அந்த ஒரு தம்பிகளும் சரி. சரி, போன மாசம் பேசுனது அந்த கல்லறை விஷயம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு காதுக்கு எட்டுதான்றது தெரிய மாட்டேங்குது. டிவிகே கட்சி தலைவரை ரொம்ப அப்படியே அனில், தற்குறி, இதெல்லாம் வந்து ஒரு விமர்சனங்கள் இருக்க வேண்டியதான். அதுக்காக ஒரு அளவுக்கு மீறும் போது எங்களுக்கு வந்து அந்த ஒரு உள்ள இருக்கிற கோவங்கள் வந்து வெளியில வருது. இவர் வந்து நம்மளுக்குள்ள இருக்கிற வன்முறையை தூண்டுறாரோ, இவரோட தம்பிகளுக்கெல்லாம் வந்து அந்த வன்முறையை சொல்லி கொடுக்குறாரோ அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தோணுது. தயவு செஞ்சு தமிழக அரசு இதை கண்டெடுத்து இவர் பேசுனது எல்லாத்துக்கும் சேர்த்து பெரிய வாய்ப்போட்டா ஒன்று போட்டு விடுங்கன்றது எங்களோட கோரிக்கையாக இருக்குது. இவர் வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டிங் டெய்லி ஒரு ப்ரெஸ் மீட்டில் டெய்லி ஒரு பிரச்சனையை கிளப்பி நம்ம ட்ரெண்டிங்கில் இருக்கணும்னு பார்க்குறாரு. நம்மளை பற்றி எல்லாரும் பேசிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டுக்கெல்லாம் இன்னைக்கு உண்மையிலே கிராமங்கள் எல்லாம் போய் இவர் பேரை சொல்லுங்க தெரியாதுன்றாங்க. இவர் என்னமோ எட்டரை பர்சன்ட் வந்து ஓட்டு வங்கி வச்சிருக்கேன்றாரு. எப்படி வச்சிருப்பாரு? ரெண்டு பெரிய கட்சிகள் பங்கேற்கிறதுக்காக ஒரு இடைத்தேர்தலை சந்திச்சிருக்காரு. அவரோட ஓட்டு பர்சன்டேஜ் என்னைக்கே அந்த ஒன்றரை பர்சன்டேஜ் தான். அது இருபத்தாறுல தாங்காதுன்றதை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டு சொல்லிட்டோம். தயவு செஞ்சு இவரை மாதிரி ஆளுங்க வந்து வளர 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 தமிழ்நாடு மண்ணாதான் போகும். தயவு செஞ்சு இதை மேலிடத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனிச்சு இவர் பேசுறதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு வாய்ப்புட்டை போட்டு விடுங்க. எங்கள் விஜய் அண்ணன் வந்து ஏதோ ஒன்று பேசிட்டாரு, இந்த ஒரு துயர சம்பவத்தில் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அதுக்கெல்லாம் வந்து என்ன கோவமா பேசுறாரு, இவர் ரொம்ப அப்படியே அழுதுகிட்டு பேசலை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் விமர்சனம் வச்சாங்க. இவன் டெய்லி உங்களை பேசுறியாயா, மூளைக்கு மூளை முக்குக்கு முக்கு நின்று மைக்கில் கற்று கத்துன்னு கத்துறியா, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. சட்டுப்புட்டுன்னு பிடிச்சி இந்த மாதிரி ஆளுகளெல்லாம் உள்ளே போட்டுருங்க. ஏன்னா வெளியில தெரிய விடாதீங்க. ஏன்னா இவங்க நீ அடுத்த எலெக்ஷனில் வந்து நின்று மக்கள் முன்னாடி ஓட்டு கேட்க வந்து அங்கே பெரிய பஞ்சாயத்தாகி அதில் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு வேணாம். தயவு செஞ்சு பிடிச்சி உள்ளே அடைச்சு போட்டுருங்க. இவர் பேசின பேச்செல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. திராவிட தலைவர்களையும் பேசுறாரு. ஏன்னா எங்க தாத்தா திண்ணையை பிடிச்சி நடக்கும்போது இவர் எங்க தாத்தாவை பிடிச்சி நடந்தவர். அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு திராவிடம்னா என்னன்னு கேட்கிறாரு. தமிழ் தேசியம் தான் இருக்கணும், தமிழ் மட்டும் இருந்தா போதும்ன்றாரு. தமிழ்நாட்டுல வந்து நம்ம தமிழர் மட்டும் இருந்துக்குருவோம், தம் நாட்டை துண்டாடுறதுக்கு வழி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவரை மாதிரி ஆளு நமக்கு வேணாமியா, வே நமக்கு வேணவே வேணாம். தயவு செஞ்சு இருக்கிற எல்லா கேஸையும் போட்டு உள்ள போட்டு உட்கார வச்சிருங்க. தமிழ்நாடு இனிமேலாவது நல்லா இருக்கட்டும். இந்த ஒரு முதல் வழக்கு பதிவு, இந்த பேசுறதுக்காக கிடைச்ச முதல் வழக்கு பதிவுன்றது தொடர்ந்து ஆட்டம் என்ன. இந்த இந்த கேஸெல்லாம் அண்ணனுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை தெரியுமா? இதெல்லாம் வந்து வாய்க்கு பூட்டு போடுறதுன்றது அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏற்கனவே வந்து இவர் மேலே ஒரு கேஸ் இருந்துச்சு.
எங்கே போனாலும் அந்த வாயில வந்து கொஞ்சம் அதிகமாக பேசிடக்கூடாது, தலைவர்களை வந்து ரொம்ப சீண்டக்கூடாதுன்றதெல்லாம் இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து இது மைக்கில் பேசுனதுக்காக ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சி ஒரு வழக்கறிஞர், அவர் பேர் அலெக்சாண்டர், அவர் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காருன்றது வந்து பெரிய விஷயந்தான். ஆனால் இந்த மாதிரி அவர் நிறையா பண்ணியிருக்காருன்றது இன்னும் அவர் கண்ணுக்கு தெரியலை. ஒன்று ஒன்றா பார்க்கட்டும், அவருக்கும் நிறையா வேலை வெட்டிலாம் இருக்கும்ல. ஒவ்வொரு பேட்டிகளாக பார்த்து இவர் எங்கெல்லாம் என்ன மாதிரிலாம் பேசியிருக்காரு. இந்த ஐயா ஜிடி நாயுடு பாலத்துக்கு பேசியிருந்தாரு, அது எங்களை பொறுத்த வரைக்கும் எங் ஒரு சாதாரண பாலன்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா தமிழ்நாட்டில் நிறையா பேர் வந்து நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க, எவ்வளவோ இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்காரங்க எதுவுமே கண்டுபிடிக்கலையான்ற மாதிரி தான் அந்த கேள்விகள்லாம் போச்சு. சரி, ஒவ்வொரு விஷயங்களில் உண்மையிலேயே சீமான் அண்ணன் சொல்கிறதெல்லாம் வந்து ஏதோ சிந்திக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த பேச்சு நாகரிகம், ஏன்னா நம்ம டெய்லி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறோம், மக்கள்கிட்ட அது போய் சேருது, எந்த அளவு போய் சேருந்தா சாட்டைன்னு ஒருத்தன் இருக்கான் அவனோட கட்சியில், உம்மா எல்லாம் என்ன பேசுறதுனே தெரில. அந்த மாதிரி வந்து கேவலமான வார்த்தைகளை பெண்களை பேசுறது. இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க, சில தொண்டைக்கட்டிகள்லாம் இருக்காங்க அந்த கட்சியில். பெண்கள், குறிப்பாக நான் சொல்கிறது பெண்கள், எப்போ பாரு அந்த பெண்கள் வந்து ஒரு அளவுக்கு மீறின பேச்சாக பேசுகிறாங்க. ஏன்னா எல்லாம் ஒரு இனம் தானே, ஒரு குக்கரில் வந்த இட்லி தானே, அப்போ அப்படி தானே இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு டிவிக்கே வந்ததுக்கப்புறம் இவங்க பேச்செல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். டிவிகேக்கு முன்னாடி டிவிகேக்கு பின்னாடின்ற மாதிரி, என் தம்பி என் தம்பி வரட்டும், நானும் என் தம்பியும் ஒன்று, அண்ணனும் தம்பியும் சேர்ந்தாமா சுடாண்டாரு. இன்னைக்கு என் தம்பி வேற கொள்கை எடுத்துட்டாப்புல, நான் என்ன பண்ண முடியும்? அப்போ எங்களுக்கு அண்ணனும் இல்லை தம்பியும் இல்லை, நாங்கள் வந்து போட்டினா போட்டி தான்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காப்புல. சரி, அவர் வந்து அவர் பாதையில் போகிறாரு, அவர் பாதைன்றது வேற பாதையாக இருந்தாலும் இளைஞர்களை அவர் தப்பாக வழி நடத்தக்கூடாது அப்படின்றது தான் எங்களோட ஒரே எண்ணமாக இருக்குது. டேய் நாம் தமிழர் தும்பிகளா, உங்களுக்கு தான் சொல்கிறேன், நல்ல மாதிரியாக பதிவுகள் போடுங்க, நல்ல மாதிரியாக மேடைகளில் பேசுங்க, உங்கள் அண்ணன் மாதிரி நீங்களும் இருக்காதீங்க. ஏன்னா தமிழ்நாட்டு பெண்கள் அப்படின்ற ஒரு இடத்த நீங்கள் தொடும்போது நீங்கள் கண்டிப்பாக சரிஞ்சிருவீங்க. என்றைக்கு பெண்களை வந்து நீங்கள் மதிக்கிறீங்களோ அன்றைக்கி தான் உங்கள் கட்சி வளரும்னு சொல்லிக்கிடுவோம். நீங்களும் உங்கள் அண்ணன் மாதிரி வந்து பேசி இந்த மாதிரி போயிடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா உங்களுக்கு நிறைய பெரிய எதிர்காலம்லாம் இருக்குது. இவர் மாதிரி நீங்கள் இன்னும் ஒன்றும் சொத்து சே சொத்து சேர்க்கலை, எல்லாம் தன்னோட காசை போட்டு தான் செலவழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா சீமான் அண்ணனை பொறுத்த வரைக்கும் எங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். அண்ணனை ஒரு காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு தலைவர் நம்ம தமிழ்நாட்டுக்கு வராருன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அவர் பண்ணின அந்த ஊழல்கள், அந்த திரள்நிதி சம்பவங்கள், அந்த ஒவ்வொரு விஷயங்கள் வெளியில் வரும்போது, பொய் புரட்டுகள், அவதூறுகள்லாம் வெளியில் வரும்போது என்னடா இது, இந்த அண்ணனுக்கா நம்ம வந்து இவ்வளோ தூரம் பரிஞ்சு பேசணுன்ற மாதிரி வந்து நமக்கு தோணுது. அதனால தும்பிகளா, உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அண்ணன் மாதிரி சீரழிஞ்சிடாதீங்க. அவர் பார்த்துக்குருவாரு அவர் கேஸெல்லாம், நம்ம தான் நம்மளை பார்த்துக்கிறணும். நன்றி.